மாநிலத்தினுடைய தலைவராக பொறுப்பேற்றவுடன் வழக்கமாக புதிய பொறுப்பு கிடைத்தவுடன் எல்லாரும் கையில ஷால்வை எடுத்துட்டு பெரிய பெரிய தலைவர்களை போய் பார்ப்பாங்க. ஆனால் நம்முடைய புதிய தலைவர் தொண்டர்களை பார்ப்பதற்காக ஒவ்வொரு ஊராக வந்து கொண்டிருக்கிறார். புதிய தலைவர் தன்னுடைய நீண்ட அரசியல் அனுபவம், பொறுமையான அணுகுமுறை இவற்றை மூலமாக தனக்கென்று ஒரு தனி முத்திரையை பதித்துக் கொண்டிருக்கிறார். கடந்த 3 நாட்களாக அவரை அணுகுகின்ற கட்சியினுடைய நிர்வாகிகளும் சரி, ஊடக நண்பர்களும் சரி, அவருடைய அணுகுமுறையை பற்றி பெரிதளவு பாராட்டுகிறார். ஏனென்றால் பாரதிய ஜனதா கட்சிக்கு தான் ஒரு சிறப்பு இருக்கு. இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய மாவட்ட தலைவர்கள் எல்லாம் புதிதாக பொறுப்பேற்று இருக்கிறார்கள். இவர்களை எல்லாம் முன்வரிசையில் அமர வைத்த முன்னாள் மாவட்ட தலைவர்கள் பின்வரிசையில் அமர்ந்திருக்கிறார்கள். அவர்களுடைய பின்வரிசை உழைப்பு இன்று முன்வரிசைக்காரர்களுக்கு அவர்களுக்கு ஒரு இடம் கொடுத்திருக்கிறது. இதுதான் பாரதிய ஜனதா கட்சி. நாம் அத்தனை பேரும் ஒரு ஓட்டத்துல ஓடிட்டு இருக்கோம். ஒவ்வொருத்தர் கையிலையும் ரிலே பட்டன் இருக்கு. என்னோட பீரியட்ல நான் அதிகமான தூரம் ஓடி அந்த ரிலே பட்டனை இன்னொருத்தர் கிட்ட கொடுக்கணும். யாருக்கும் இந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் யார் அதிக தூரம் ஓடி நம்முடைய கட்சியை முன்னுக்கு எடுத்துட்டு போறாங்கிற போட்டி இருக்கு. தமிழகத்தை பொறுத்தவரை நம்முடைய ஒவ்வொரு மாநில தலைவர்களும் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு காலகட்டத்தில் உழைத்திருக்கிறார்கள். நான் முக்கியமான பொறுப்பிற்கு வருகின்ற பொழுது அண்ணன் CP Radhakrishnan அவர்கள் இருந்தார். இந்த கொங்கு மண்டலத்திலே முதன்முறை நாடாளுமன்றத்திற்கு தேர்வு செய்யப்பட்ட நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய உறுப்பினராக தன்னுடைய சீரிய பணியால் இந்த பகுதி மக்களுக்கு என்னவெல்லாம் தேவையோ அவற்றையெல்லாம் எளிதில் அவர் அணுகக்கூடியதாகவும் செய்து கொடுக்கக்கூடியதாகவும் ஒரு ஆழ்ந்த முத்திரை இங்கு பதிச்சார். அதற்கு பின்பாக நம்முடைய இன்றைய கவர்னர் திரு இலா கணேசன்ஜி அவர்கள் ஒரு அமைப்பு செயலாளர் தலைவர் பொறுப்பை அலங்கரிக்க முடியுமா? அமைப்பு செயலாளராகவும் தலைவராகவும் 2 பொறுப்புகளிலேயும் கடுமையான காலகட்டத்தில் மத்தியில ஆட்சியில இல்ல, மாநிலத்தில் வருவதற்கான வாய்ப்புகள் இல்லாத அந்த கடுமையான காலகட்டத்திலேயும் ஒவ்வொரு போராட்டமாக எடுத்து நின்று ஒவ்வொரு மாவட்டமாக சென்று கட்சியை வளர்த்தவர். அதற்கு பின்பாக திரு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் தாமரை சங்கமம், கடல் தாமரை மாநாடு என்று, ஏன்னா ஏன் இதெல்லாம் நான் சொல்றேன்னா இன்று இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு அன்றைய தலைவர்களுடைய உழைப்பையும் நாம் தெரிந்திருக்க வேண்டும். ஒரு நாட்டினுடைய வரலாறு எப்படி முக்கியமோ அது போல ஒரு கட்சியினுடைய வரலாறு முக்கியம். அதுபோல திரு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய காலத்திலே பிரம்மாண்டமான மாநாடுகள்.
அப்போது முதன் முதலில் அவர் ஒரு கோஷம் வைத்தார், கழகங்கள் இல்லாத தமிழகம் என்று. திராவிட கட்சிகளுக்கு மாற்று என்று ஒரு விஷயத்தை முன்வைத்து முதன்முறையாக 2014 பாரதிய ஜனதா கட்சி தலைமையில் தமிழகத்தில் முதல் முறையாக தேசிய ஜனநாயக கூட்டணியை அமைத்தார். அப்ப நம்ம மத்தியில் ஆளுங்கட்சியும் கிடையாது. ஆனால் மோடி அவர்கள் வருவார் என்கின்ற எதிர்பார்ப்பு மக்கள் கிட்ட இருந்தது. தமிழகத்தில் அப்போது தேமுதிக, பாமக என்று அன்று இருக்கக்கூடிய அத்தனை பேரோடும் இணைந்து முதல் முறையாக 18க்கு 18% அதிகமான வாக்குகளை பெற்ற ஒரு கூட்டணியை அமைத்தார். அதற்கு பின்பாக அருமை சகோதரி டாக்டர் தமிழிசை அவர்கள் தாமரை மலரும் என்கின்ற புதிய உத்வேகத்தை அத்தனை பட்டி தொட்டிகளிலும் கொடுத்த தலைவராக இருந்தார். அதற்கு பின்பாக நம்முடைய வெற்றிவேல் நாயகன் இன்றைய மத்திய இணையமைச்சர் திரு முருகன் அவர்கள். ஒரு கடுமையான காலகட்டம். இன்றைக்கு மாநில தலைவருக்கு நாம் ஆயிரக்கணக்கில் திரண்டு வரவேற்பு கொடுக்கிறோம். நம்முடைய மத்திய இணையமைச்சர் தலைவரான போது 40 பேருக்கு மேல ஒன்னா சேர முடியாது, ஊரடங்கு கட்டுப்பாடு. அப்ப அந்த கொரோனா காலத்தில் கூட கட்சியை திறம்பட வழிநடத்தி அந்த கட்சியை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து சென்ற ஒரு பெருமையை அந்த தலைவர் பெற்றார். அதற்கு பின்பாக நம்முடைய அன்பு சகோதரர் திரு annamalai அவர்கள் ஒரு புதிய இலக்கையை கொடுத்தார். தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சியால் புதிய கருத்துருக்களை உருவாக்க முடியும் என்கின்ற நம்பிக்கையை அன்பு சகோதரர் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு புதிய பாதையை வகுத்து கொடுத்தவராக அன்பு தம்பி இருந்தார். இன்று அத்தனை எதிர்பார்ப்புகளையும் அதே சமயம் அரசியல் ரீதியாக பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் இரட்டை இலக்கத்தில் சரித்திரத்தில் முதன்முறையாக சட்டமன்ற உறுப்பினர்களை அனுப்ப போகின்ற புதிய தலைவராக நம்முடைய நயினார் அண்ணன் வந்திருக்கிறார். ஒவ்வொரு மாநில தலைவருடைய காலகட்டத்திலேயும் அவர்களுக்கென்று ஒரு சவால்கள் இருந்தது, அவர்களுக்கென்று சில சாதகங்களும் இருந்தது. ஒவ்வொருவரும் அவர்களுடைய பணியை மிகச் சிறப்பாக செய்திருக்கிறார்கள். இன்றைய நம்முடைய இலக்கு என்பது தேசிய ஜனநாயக கூட்டணியை வலுப்படுத்துவது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான இந்த அரசாங்கத்தை வீட்டுக்கு அனுப்புவது என்கின்ற ஒற்றை இலக்கத்தை வைத்து அத்தனை பேரையும் ஒருங்கிணைக்கக்கூடிய பணியை இன்று பாரதிய ஜனதா கட்சி செய்து கொண்டிருக்கிறது. நம்முடைய மத்திய உள்துறை அமைச்சர், நான் பல்வேறு மாநிலங்களுக்கு சென்று வருகிறேன். மிக முக்கியமான அரசியல் நேரத்தில் மட்டுமே நம்முடைய உள்துறை அமைச்சர் வருவார். ஆனால் புதிய மாநில தலைவரை மத்திய உள்துறை அமைச்சரே சென்னையில் வந்து அவர் அருகில் இருந்து பார்த்து அன்று அவருக்கு அந்த அங்கீகாரத்தை வழங்கியது மட்டுமல்ல, ஒரு மாநில தலைவர் பொறுப்பேற்கின்ற பொழுது புதிய கூட்டணியை தன்னுடைய கட்சிக்குள்ளே இழுத்து வருகிறார் என்றால் அவர் அதிர்ஷ்டகரமான தலைவரும் கூட. தமிழகத்தில் ஒரு மாற்றம் மக்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய துன்பத்தை போக்க வேண்டியது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கடமையாக நம்முடைய தேசிய தலைமை முடிவு செய்திருக்கிறது. நம்முடைய இலக்கு என்பது நான் முன்னதே கூறியபடி தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய ஆட்சியை தமிழகத்தில் அமைக்க வேண்டும். நம்முடைய தேசிய தலைமை தன்னுடைய நேரடி பார்வையிலே இன்று தமிழகத்தை அத்தனை ஆதரவோடு கொடுத்து நம்மை எல்லாம் களத்திலே இறக்கிவிட காத்துக் கொண்டிருக்கிறார்கள். சொன்ன மாதிரி நீண்ட காலமாக பாரதிய ஜனதா கட்சிக்கு என்று தனியான ஒரு அணுகுமுறை, அதே போல இந்த பகுதியினுடைய பாரதிய ஜனதா கட்சிக்கு என்று தனி முத்திரை, தனி பலம், இவற்றையெல்லாம் ஆண்டாண்டு காலமாக தங்களுடைய வாழ்க்கையினுடைய தியாகத்தாலும் உழைப்பாலும் கொடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய அத்தனை சகோதர சகோதரிகளுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு kovai மாவட்டத்தை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு எதுவுமே இல்லாமல் பெரிய முட்டையை மக்கள் பரிசளித்தார்கள். இப்போது kovai மாவட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினர்கள் 10க்கு 10 தேசிய ஜனநாயக கூட்டணி தான். ஆனால் நம்முடைய இலக்கு அடுத்து வருகின்ற உள்ளாட்சி தேர்தலிலும் kovai மாவட்டம் முட்டையை பரிசளிக்க வேண்டும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு. அந்த இலக்கினை நோக்கி நாம் அத்தனை பேரும் பணி செய்வோம். இங்கு kovai கொங்கு மண்டலத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய நம்முடைய மாநில தலைவர் திரு nainar nagendran அவருடைய காலகட்டம் மிக சிறப்பாக அமைவதற்கு என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.